பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் பார்வையில் கருஞ்சீரகத்தின் முக்கியத்துவமும் நவீன மருத்துவத்தில் அதன் பங்களிப்பும். இஸ்லாமிய மருத்துவத்தில் கருஞ்சீரகமானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள், கருஞ்சீரகமானது மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகும். ஆதாரம் புகாரி 5688வது ஹதீஸ். ஆதாரம் முஸ்லிம் 2215வது ஹதீஸ். இதன் காரணமாக இஸ்லாமிய மருத்துவ முறையில் கருஞ்சீரக எண்ணெய், விதைகள் மற்றும் பாக்குகள் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றது. இஸ்லாமிய பாரம்பரிய பயன்பாடுகள். நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டதாக கருஞ்சீரகம் காணப்படுகின்றது. ஹதீஸ்களில் குறிப்பிடப்பட்டிருப்பது போல இது பல்வேறு நோய்களுக்காக பரிந்துரைக்கப்படுகின்றது. உடலை வலுவூட்டுகின்றது. தினமும் ஒரு சிற்றுகை கருஞ்சீரக விதைகளை தேனுடன் சேர்த்து உட்கொள்ளலாம். சரும நோய்களுக்காக கருஞ்சீரக எண்ணெயை பூசி வர தோல் பிரச்சினைகள் மற்றும் எரிச்சலை குறைக்க உதவுகின்றது. நவீன மருத்துவத்தில் கருஞ்சீரகத்தின் முக்கியத்துவம். நவீன ஆராய்ச்சிகள் கருஞ்சீரகத்தில் உள்ள தைமோகுயினேன் எனும் சக்தி வாய்ந்த ஆக்சிடென்ட் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை உறுதிப்படுத்தியுள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தியையும் ரோகத்தையும் எதிர்க்க உதவுகின்றது. நீரிழிவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றது. இரத்தத்தின் சர்க்கரை அளவை குறைக்கவும் உதவுகின்றது. உடல் எடையை குறைக்கவும் உதவுகின்றது. வளர்ச்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்கின்றது. எலும்புகள் மற்றும் மூட்டு வலியையும் ஆர்த்தரைட்டிஸ் வலியையும் குறைக்கின்றது. உதர விதானம் மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜி, ஆஸ்துமா, இருமல் போன்றவற்றிற்கு நல்ல நிவாரணம் தருகின்றது. புற்றுநோயை தடுப்பதற்காகவும் கருஞ்சீரகம் பயன்படுத்தப்படுகின்றது. பல ஆராய்ச்சிகளில் புற்றுநோய் செல்களை எதிர்க்கும் திறனை கருஞ்சீரகம் காட்டுகின்றது என்று கூறுகின்றனர். கருஞ்சீரக விதைகளை தினமும் 1 அல்லது 2 கரண்டி தேனுடன் அல்லது பாலுடன் கலந்து சாப்பிடலாம். கருஞ்சீரக எண்ணெயை ஒரு துளி அல்லது 2 துளிகள் நேரடியாக அல்லது உணவில் சேர்க்கலாம். மருந்துகளாக கேப்சியூல், சிரப் வடிவிலும் இப்போது கருஞ்சீரகம் கிடைக்கின்றது. இதே போல நல்ல பல தகவல்களை அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். அதே போல உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவியுங்கள். வசலாம்.